வேர்க்கடலையை எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அதாவது வறுத்தும் சாப்பிடலாம், பச்சையாகவும் சாப்பிடலாம், வேக வச்சும் சாப்பிடலாம், சட்னி செய்தும் சாப்பிடலாம். நிறைய பேருக்கு வேர்க்கடலை இன்னுமே பிடிக்காம இருக்கும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin B6, vitamin B9 கூட இருக்குது. அது இல்லாமல் விட்டமின் சியும் இருக்குது. வேர்க்கடலை உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு எப்படி விருப்பமோ, அதாவது வறுத்து சாப்பிடணுன்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை வேக வச்சு சாப்பிடணுன்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை பச்சையாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுறீங்களா, எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் அது மட்டும் இல்லாமல் தாதுக்கள் இருக்குது. இதில் புதிய ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்களும் இருக்குது. அதிகமாக கருவுற்ற பெண்கள் வந்து நிறைய இந்த வேர்க்கடலையை சாப்பிடலாம். உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. கடல பருப்பியாகவும் செஞ்சு சாப்பிடலாம், கடல உருண்டை நைஸ் உருண்டையாகவும் செய்து சாப்பிடலாம். கண்டிப்பாக வேர்க்கடலை வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையில் ஆயிலாகவும் செஞ்சு சமையலுக்கு சேர்த்துக்கிறாங்க. இதில் கொழுப்பு சத்துக்கள் இருக்குது தான், ஆனால் ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்கள் தான் இருக்குது. அதனால் கம்மியாக அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கிட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வேர்க்கடலை இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங்.